நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்ன. நோ நொந்து போறது, அதுக்கப்புறம் தணிந்து போறது, அது போல அவற்றோர் அன்ன, அது போல சாதலும் செத்து போதலும் புதுசு கிடையாது. சாதலும் புதுவதன்றே வாழ்தல் இனிது என மகிழ்ந்தென்றும் இளமே முனிவின் இன்னாது என்றாலும் இளமே. வாழ்க்கை சூப்பரா இருக்கு என்று மகிழ்ந்ததும் கிடையாது. லைஃப் is beautiful அப்படின்னு நான் ரொம்ப மகிழ்ந்ததும் கிடையாது. இல்லை முனிவன் ரொம்ப துன்பம் வந்தபோது என்னடா என்று இன்னா என் அந்த துன்பத்தை ஐயோ என்று நான் துவண்டு போனதும் கிடையாது. இப்படி இந்த பாடல் செல்கிறது. இப்படியே சென்று அது ஒரு பெரிய பாடலாக செல்கிறது. கடைசியில் வருகிற அந்த இரண்டு வரிகளை சொல்கிறேன். இப்படியெல்லாம் இருப்பதனால் நான் இந்த உலகத்தில் பெரியவர்கள் என்று இருப்பவர்களை பார்த்து வியந்ததும் கிடையாது. அதை விட முக்கியமானது என்னன்னா, சிறியவர்கள் தாழ்ந்தவர்கள் என்று என்பதை பா என்பவர்களை பார்த்து நான் இகழ்ந்ததும் கிடையாது. இது எவ்வளவு பெரிய மனநிலை பாருங்க. கணியன் பூங்குன்றனாரால் இந்த வரிகளை, இது ஒரு பத்து பனிரெண்டு வரிகள் உட் உட்படுத்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய பாடல். இந்த யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர் தரவாரா என்கிற இந்த இரு வரிகள் மட்டும்தான் ரொம்ப உலக புகழ் பெற்ற வரிகளாக இருக்கின்றன. ஆனால் உண்மையை சொல்ல போன வேணும்னா இந்த மிச்சம் இருக்கிற வரிகள் தான் கணியன் பூங்குன்றன் எழுதிய இந்த யாதும் ஊரே என்கிற இந்த பாடலில் மிக மிக அற்புதமான சுவாரஸ்யமான வரிகளாக அமைகின்றன. இந்த